இந்திய தேசத்துக்கே தலைவர். எஸ் தேவர் ஒரு தேசிய தலைவர்.
உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த மண்ணை தொடும்போது, இந்த மீனாட்சி மண்ணை தொடும்போது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற திரைப்படத்தில் ஒரு இஸ்லாமியனாகிய நான் ஐயாவுடைய வேடத்தில் நடிச்சிருக்கிறது என்பது என்னுடைய பூர்வ ஜென்மத்து புண்ணியம். நான் ஐயா வீட்டில் வந்து நாயாவை நிறையாவை பிறந்திருப்பேன் போன போன ஜென்மத்தில். அதுக்காக எனக்கு கிடைச்ச பாக்கியம். இந்த திரைப்படம் இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் மாபெரும் மாசாக இந்த படம் ஓடிட்டுருக்கு. நான் நிறைய பேர்கிட்ட சொன்னேன், விஜய் ரஜினி மாதிரி ஓடுது அப்படின்னு. இல்லவே இல்லை, இது வந்து ஒரு கோயிலுக்கு வரா மாதிரி குடும்பத்தோட எல்லா தாய்மார்களும் வராங்க. ஐயாவை முதல் முதலாக நம்ம வந்து திரையில காண்றது இதுதான் முதல் முறை. ஐயாவை பார்த்த உடனே நீங்கள் கை தட்டும் போது என் மேலெல்லாம் புல்லரிக்குது. இந்த திரைப்படம் உலகம் முழுவதும் போய் சென்றடையணும். நிறைய தேட்டருங்க சென்னை பக்கமாக இங்கே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஜாதிய தலைவர்ன்றாங்க. இது ஜாதிய தலைவர் இல்ல, ஒரு தேசிய தலைவர். எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எந்த ஜாதிக்கும் சொந்தக்காரர் இல்லை, இவர் ஒரு தேசிய தலைவர் தான். இந்த தேசிய தலைவரை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும். உலகத்தில் எந்த அரசியல் தலைவனுக்கும் இருக்காத ஒரு பெரிய அங்கீகாரம் இன்னைக்கு நம்ம கடவுளாக போட்டுறோம்னா ஐயாவை மட்டும்தான் எல்லாம் கும்பிட்டுட்டு இருக்கோம். அந்த ஏழாம் படை முருகரை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சிறு ஆயுதமாக எனக்கு ஐயா கொடுத்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய தயாரிப்பாளர் எஸ்எஸ்ஆர் சத்யா பிக்சர் சத்யா அவர்களுக்கும் அவருடைய மனைவி ஜெனிபர் சத்யா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் நன்றியுடன் இருப்பேன். இந்த படத்தை வெளியிட துணையாக இருந்த அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அது போக அண்ணன் மூர்த்தி தேவர், என்னுடைய மாப்பிள்ளை அவர் மூர்த்தி தேவர் அவர்களுக்கு, இந்த மாப்பிள்ளை மூர்த்தி தேவர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. அதுபோல் அண்ணன் இசக்கி ராஜா, இசக்கி ராஜா அண்ணன் நான் எப்போ வந்தாலும் சரி கோயிலுக்கு என் கையில் வேலை கொடுப்பாரு, ஐயா சிலைக்கு மாலை போட வைப்பார். அண்ணன் இசக்கி ராஜா அண்ணனுக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். இந்த படத்தை உங்களுடன் சென்று பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். அண்ணன் தலைமுத்து பாண்டியன் அருப்புக்கோட்டை அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஐயாவின் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் தொண்டர்கள், உங்கள் எல்லாரையோட கடைசி தொண்டன் நான் தான். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கம். இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக கொண்டாடணும். இனிமேல் ஐயா வந்து ஜாதிய தலைவர் இல்லை, சாதிக்கு பிறந்த தலைவர், தேசிய தலைவர்னு இந்த உலகத்துக்கு நம்ம போய் கொண்டு சேர்க்கணும். நன்றி, வணக்கம். படத்தை பார்த்துட்டு பேசுவோம். படத்துக்கு பேருதவியாக இருந்த ஏஆர் பெருமாள் ஐயாவுடைய கூடவே இருந்த ஏஆர் பெருமாள் ஐயாவுடைய பேரன் அண்ணன் ராமுத்தேவர் இருக்கார். அவருக்கு இந்த சமயத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜெயஹிந்த், ஜெயஹிந்த், ஜெயஹிந்த். Thevar Media மனோஜ்குமார் அவர்களுக்கு இந்த சம மகேஷ்குமார் அவர்களுக்கு இந்த சமயத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வெள்ளப்பாண்டி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாம் படம் போய் பார்ப்போம்.
பேர் பேர்.